Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big Topic with Karthick Mayakumar. இன்றைய நாளில் தமிழக அரசியலோட பெரிய டாபிக்கே இதுதான். senthil balaji அவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு பிற்பாடு ஜாமீன் கிடைச்சிருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். senthil balaji தமிழகத்துல இருக்க ரெண்டு பிரதான கட்சிகள், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இந்த ரெண்டு கட்சிகள்ல ஒரு பெரிய இடத்த நீங்க பிடிச்சிட்டாலே போதும், அமைச்சர் பதவி அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்ன்ற வாய்ப்பு பெருசா இருக்கும்னு ப்ரூவ் பண்ண ஒரு பர்சன் தான் senthil balaji அவர்கள். அதிமுக பீரியட் இருக்குல்ல, தமிழகத்தை ஆண்டுட்டு இருந்தாங்க பாருங்க. அந்த டைம்ல போக்குவரத்து துறை அமைச்சராக அவர் இருந்தார். அந்த டைம்ல இது போல நான் தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஒட்டுமொத்தமான மினிஸ்டர், நான் கேட்குற பணத்தை நீங்க கொடுக்குறன்ற பட்சத்துல நான் உங்களுக்கு வேலைகளை கொடுக்குறேன்ப்பா, இந்த டிரைவர்ஸு கண்டக்டர்ஸு இது போல எந்த வேலையா இருந்தாலும் என்னால் அரேஞ்ச் பண்ண தர முடியும்னு சொல்லிட்டு அவரு நிறைய பணத்தை பல பேர்கிட்ட இருந்து வாங்கினதா மோசடி பண்ணதா ஒரு பெரும் குற்றச்சாட்டுங்க. குற்றச்சாட்டு ஓகேவா, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா ஆட்சி மாற்றம் ஏற்படுது, திமுக ஆட்சியில அமருது. அந்த ஒரு ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர் தான் senthil balaji. அதிமுகல இருந்து கிளம்பி திமுகவுக்கு வந்தவர். ஆனா திமுகல இருக்காங்களே ரொம்ப ஆண்டு காலமா, அவங்கள விட ஒரு படி இவர் மேல நடத்தப்பட்டார்ன்றதான் எதிர்கட்சிகள் தரப்புல வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கேற்ற மாதிரியே மின்சாரம், மதுவிலக்கு, ஆயத்தீர்வை இந்த துறைகளோட அமைச்சரா senthil balaji அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாங்க. சரி, இது வரைக்கும் நல்லதா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அதிமுக ஆட்சியில அவர் ஒரு விஷயம் பண்ணதா குற்றச்சாட்டு நடந்துச்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, இதை சார்ந்த ரெய்டு கண்டக்ட் பண்ணப்படுதுங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிமுக பீரியட்ல நடந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திமுகவோட ஆட்சியினப்ப ரெய்டு ரெய்டு ஒரு இடத்துல எக்ஸ்டெண்ட் ஆகி போகி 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 அவர் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. இந்த காட்சிகளை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அவர் நெஞ்சில கை வச்சுட்டு ஸ்ட்ரெச்சர்ல படுத்த காட்சி, அதுக்கப்புறம் ட்ரமட்டிக்கா நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி நெஞ்சு வலி ஏற்பட்ட ஒருத்தரை எதுக்கு இப்படி சித்திரவதை பண்றீங்க, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் இதெல்லாம் பண்றீங்க அப்படின்ட்டு திமுக தரப்புல இருந்து மிகப்பெரிய விமர்சனங்கள் அடுக்கப்பட்டுச்சு.
பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அவருக்கு அப்படின்ட்டு இந்த இஎஸ்ஐ டாக்டர்ஸ் இருக்காங்களே அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. இதே விஷயத்தை தான் திமுக வழக்கறிஞரோட முன் வச்சாங்க. எங்க அவருக்கு இப்போ உடம்பு முடியாதப்ப எதுக்கு இது போலாம் அவரை அழைச்சி அலக்கழைச்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விகளை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. இவரை அட்மிட் பண்றதுக்கு ஏற்பாடு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தெளிவா சொல்லிட்டாங்க, இல்லைங்க அவரை ரிமாண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, இங்க நீதிபதி அல்லி அவர்கள் டைரக்டா வராங்க. ஏன்னா அந்த டைம்ல அப்படி போச்சு இந்த வழக்கு, பரபர பரபரன்னு அடுத்த ஒரு ஒரு செகண்டும் அரசியல் கனல் தெரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இவங்க நேர்ல வந்து பார்த்துட்டு விசாரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தெளிவா ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இவரை ஜுடிஷியல் கஸ்டடியில நீதிமன்ற காவல்ல வைங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான், திமுக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே முட்டுக்கட்டையா தான் இந்த ஒரு தீர்ப்பு அமைஞ்சிருந்துச்சு. senthil balaji அவர்களோட மனைவி மேகலா அவர்கள் நம்ம சென்னை ஹைகோர்ட்ல ஒரு ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் பண்ணாங்க. அதில் என்ன சொன்னாங்கன்னா, என் ஹஸ்பண்டை சட்டவிரோதமா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, முகாந்திரமே இல்லைங்க, ஆனா கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க அந்த மனுவில் தெரிவிச்சிருந்தாங்க. இதை விசாரிக்கிறதுக்கு ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஆயத்தமாச்சு. ஆனா அதுல என்ன ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா, நீதிபதிகள் என்னதான் விசாரிக்கிறதுக்கு ஒப்புதல் தெரிவிச்சாலும், தலைமை நீதிபதியே தெரிவிச்சிருந்தாலும், ஒரு நீதிபதி சக்திவேல் அவர்கள் மட்டும் சடனா விலகுறாரு. இல்லைங்க இந்த கேஸ்ல நான் எதுவும் விசாரிக்கல அப்படின்ட்டு. இந்த விஷயம் அப்ப இன்னும் பெரிய புயலை கிளப்புச்சு. ஏன்னா நீதிபதி சக்திவேல் அவர்களும் கரூரை சேர்ந்தவர் தான், senthil balaji பூர்வீகமும் கரூர் தான். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் ஐந்து டாக்டர்கள் கொண்ட ஒரு டீமை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டே கிரியேட் பண்ணுது. இல்ல லோக்கல்ல தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்து நீங்க டாக்டர்ஸை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது சரியா வராது, அதனால நாங்க செலக்ட் பண்ணோம்னு சொல்லிட்டு தான் இந்த டீமை ஃபார்ம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் கரூர் அண்ட் சென்னையில என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகளும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களும் ரெய்டு, அடுத்தடுத்து ரெய்டு தொடர்ந்து கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டே இருக்கு. சில இடங்கள்ல சீல் வர வைக்கிறாங்க. குறிப்பா senthil balaji அவர்கள் பயன்படுத்தின ஆபீஸ் இருக்குல்ல, அதெல்லாம் முக்கிய குறியா இருந்துச்சு. திமுக கண்டன பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க, அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை எதுன்னு பெரிய அறிக்கையை விடுறாங்க. தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் கண்டிப்பா பாடம் புகட்டியே ஆவாங்க அப்படின்னு சொன்னவரப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதுக்கேத்த மாதிரி நடந்துச்சோ என்னவோ, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல ஒரு சீட்டை கூட பாஜக வின் பண்ணல. இதுக்கு மத்தியில தமிழக அரசியல் கட்சியினரும் மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனங்களையும் கேள்விகளையும் அடுக்குனாங்க. குறிப்பா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார் அந்த டைம்ல, ஜெயக்குமாரை அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அப்ப இருபது நாட்கள் வரைக்கும் அவரை சிறையில வச்சிருந்தீங்க, அவரை மாத்திரை கூட போட விடல, அப்படி டார்ச்சர் பண்ணீங்க. ஆனா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இப்ப எல்லாருமே இந்த அளவுக்கு வரைஞ்சிட்டு வரீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய நாடகங்க. பொறுப்பான ஒரு நபரா இருக்கும் பட்சத்துல senthil balaji தன்னோட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும்னு இபிஎஸ்ஐ கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதிமுக பீரியட்ல மினிஸ்டரா இருந்த ஒருத்தர், திமுக பீரியட்ல மினிஸ்டரா இருக்கிற ஒருத்தர், ஆனா அவரை நீங்க பதவியில இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு போர்க்கொடி தூக்குனது இபிஎஸ் அவர்கள். சரி, அப்படியே விஷயம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி போகுது. தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை இருக்கார்ல, அவர் என்ன சொன்னார்னா, எங்க இது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்ச வழக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அந்த வழக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி தெரியுது, எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டீங்க, குற்றம் சாட்டின நீங்களே இப்ப அவர் கூட ஒண்ணு கூட்டிட்டீங்க, பாலாஜி கூட பணத்தை ரிட்டர்ன் பண்றதா பாலாஜி வாக்குறுதி கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொன்னாருங்க.
இதை சுப்ரீம் கோர்ட்டே கண்டிச்சுது அப்படின்னு சொன்னாரு. இதை நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது லஞ்சம் கையூட்டு பெற்றுக்கிட்டு ஒரு போர்ஷனை நீங்க அமர்த்துறது சட்டவிரோதம் தான். அதுவும் கையூட்டு பெற்ற பணத்தை நான் திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது அதை விட பெரிய குற்றமா கருதப்படும். சுப்ரீம் கோர்ட்டே பாலாஜி அவர்களை இந்த விஷயம் சார்ந்து கண்டிச்சுது. இருந்தாலும் தமிழக அரசு ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. பணச்செலவு குற்றச்சாட்டு பெருசா இருந்ததுனாலதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வந்தாங்களே தவிர மற்றபடி அவங்க தன்னிச்சையா அந்த கேஸை கையில் எடுக்கல அப்படின்னு இவர் ஒரு பக்கம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் தாண்டி சென்னை உயர்நீதிமன்றத்துல ஜாமீன் மனு தாக்கல் பண்ணப்பட்டுச்சு. ஆனா கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிடுச்சு, இல்ல ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. சரி, இதுக்கப்புறம் ஹைகோர்ட்டை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு senthil balaji தரப்பினர் சுப்ரீம் கோர்ட்டை நாடுறாங்க. அந்த மனு மீதான விசாரணை ஆரம்பிச்சது. கடந்த ஆகஸ்ட் மாசம் வாக்குல சம பரபரன்னு போச்சுங்க இந்த விஷயம். ஸோ சுப்ரீம் கோர்ட்ல ஜாமீன் மனு விசாரணைக்கு வருதா, இதுல ஆஜரான வழக்கறிஞர்கள் தான் ஹைலைட்ஸ். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தரப்புல இருந்து ஆஜரானவர் நம்ம நாட்டோட சொலிசிட்டர் ஜெனரலான துஷார் மேத்தா. அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஆஜராக மாட்டாருங்க ஹை ப்ரொஃபைல் கேஸ்ல. அதுவும் குறிப்பிட்ட கவர்மெண்ட் சார்ந்ததுனா பேசணும் அப்படின்னா மட்டும் ஆஜராவாப்புல. ஆனா அவரு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் தரப்புல ஆஜரானாரு. இவரோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கூடாதுப்பா, இது மட்டும் தான். இன்னொரு பக்கம் senthil balaji தரப்புக்காக ஆஜரான ரெண்டு வழக்கறிஞர்கள், அவங்களும் பிக் ஷாட்ஸ் தாங்க இந்த லாயர்ஸ் மத்தியில. ஒருத்தர் முகுல் ரோஹத்கி, இன்னொருத்தர் சித்தார்த் லூத்ரா. இப்படி ரெண்டு தரப்புலையும் ஆஜராயிட்டாங்களா, வாதங்களை அடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுல senthil balaji தரப்பு வழக்கறிஞர்கள் முன் வச்ச வாதம், எங்க அவர் குற்றம் செஞ்சாரான்னு இன்னும் நிரூபணம் பண்ணப்படல, சந்தேகத்தின் பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, ஒரு விசாரணை கைதி தான் அவரு. ஆனா அவர் எதுக்காக இப்படி சிறையில வச்சு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு இவங்க வாதங்களை முன் வச்சாங்க. இதை எதிர்த்து என்னதான் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வாதங்களை முன் வச்சாலும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் அடங்கின பெஞ்ச் இருக்குல்ல, அவங்க அதை ஏற்கலங்க பெருசா. அதுக்கு மாறா அந்த பெஞ்சை ஒரு கேள்வியை கேட்டுச்சு. யாருக்கிட்ட? மேத்தா கிட்ட. எங்க இந்த கெஜ்ரிவால் அரெஸ்ட்டு கூட நீங்க இந்த அளவு முரண்டெல்லாம் பிடிக்கல, அவர் ஜாமீன் கிடைக்கிறது சார்ந்து. ஆனா senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க கூடாதுன்றதுல இந்த அளவுக்கு மும்முரம் காட்டுறீங்களே எப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சாங்க. நல்ல ஒரு விஷயம் கவனிச்சு பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்புல இருந்து யார் யாருக்கெல்லாம் ஜாமீன் கிடைக்க கூடாதுன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து ஜாமீன் வழங்கிட்டு இருக்கு. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு எந்த கேஸை எப்படி பார்க்கணும், ஜாமீன் அப்படின்றத எப்படி கொடுக்கணும்ட்டு. ஸோ இந்த வாதங்கள் பிரதிவாதங்கள்லாம் முடிஞ்ச கையோடு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதிக்கு வழக்கு விசாரணையை ஒத்தி வைக்கிறேன்னு கோர்ட்டு சொல்லிச்சுங்க. என்ன நாள் இன்னைக்கு? செப்டம்பர் இருபத்தி ஆறு. நாடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தீர்ப்பு. ஆகா, கெஜ்ரிவால் வழக்கில் அப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க. அவரோட தான் ஜாமீன்ல வெளியே விட்டுருந்தாலும் நிபந்தனைகள் ரொம்ப டைட்டா இருந்துச்சு, கண்டிஷன்ஸ்லாம். அது கூடவே முதலமைச்சர் ஆபீஸுக்கு அந்த முதலமைச்சர் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது எந்த அரசியல் சாசன புத்தகத்துல இருக்குன்னு தெரியல. இது போல ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா விமர்சனம் இப்போ வரைக்கும் பெருசா வளர்த்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் விடுங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங் வருதா இந்த மனு? விசாரணை குற்றவாளி எதுக்காக இத்தனை நாட்கள் வரைக்கும் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காரு? இந்த கேள்வியை தான் அந்த சுப்ரீம் கோர்ட் பெஞ்சு கேட்டுச்சுங்க.
விசாரணைக்கு முந்தைய செயல்பாடுகள் இருக்குல்ல, இது எல்லாமே தண்டனைகளா மாறக்கூடாது. ஆனா இங்க மாறி இருக்க மாதிரி தெரியுது. தனி மனித அடிப்படை உரிமைகள் இருக்குல்ல, இதுக்கு பிற்பாடு தான் எந்த ஒரு சட்டத்திட்டமும் நம்ம அரசியலமைப்பு வழிவகுக்கிறதும் இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பிஎம்எல்ஏ வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்கு விசாரணை முடியறதுக்கு இன்னும் டைம் எடுக்கும், ரொம்ப நாள் எடுக்கும். அது மட்டும் இல்லாம புலன் விசாரணை செய்யறதுல ரொம்ப தாமதம் ஏற்பட்டிருக்கு இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் சிக்கிய வழக்கு இருக்குல்ல இதுல. இதனால அவருக்கு ஜாமீன் வழங்க இந்த கோர்ட் முடிவு பண்ணிட்டதா தீர்ப்புங்க. ரூபாய் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ரெண்டு பேர் ஜாமீன் கொடுக்கணும். சொந்த பிணை சார்ந்து அதுக்கு மாற்றா இந்த ரெண்டு பேருக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஜாமீன் கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. சொன்ன கையோடு ஐந்து முக்கியமான நிபந்தனைகளையும் வகுத்தாங்க கோர்ட்ல. என்னென்ன நிபந்தனைகள்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ஜாமீன்ல வெளியே வந்த பிற்பாடு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அண்ட் வெள்ளிக்கிழமை இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே போயிட்டு கையெழுத்திடணும். நம்ம சென்னையில் ஆஃபீஸ் இருக்கு, ஸோ அங்கே தான் ப்ராபப்ளி போவார். விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரணும், நடுவில் கோஆப்ரேட் பண்ணலன்னு எதுவுமே சொல்லக்கூடாது. உரிய காரணம் இல்லாமல் வாய்தா வாங்கவே கூடாது. எந்த சாட்சியமும் கலைக்கக்கூடாது. பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணுங்க. இது எல்லாமே கண்டிஷன்ஸாக முன் வச்சிருக்காங்க. ஒரு நாளா ரெண்டு நாளாங்க, நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பிற்பாடு சுப்ரீம் கோர்ட் நிபந்தனை ஜாமீன்ல இவரை வெளியே விட்டாங்களா பாலாஜி அவர்களை. கரூர்ல பட்டாசு வெடிச்சு கொண்டாட்டம், அதுவும் இனிப்புகளை போயிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க பாருங்க மக்களுக்கு. அங்க இருக்க திமுக தொண்டர்கள், அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பினர்லாம் என்ன செலிப்ரேஷன்றீங்க. அங்க மட்டும் இல்ல, செந்தில் பாலாஜி அவர்கள் அடைக்கப்பட்டிருக்க புழல் பிரிசன் இருக்குல்ல, அதோட வளாகம் வரைக்கும் சம பட்டாசு கொண்டாட்டம் அப்படி போயிட்டு இருந்துச்சு. தமிழக சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, செந்தில் பாலாஜி போல சட்ட போராட்டம் நடத்தினவங்க பெருசா இல்லைங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. அமைச்சர் பதவி கூட வேணாம் அப்படின்னு சிறையில இருக்கும் போதே சொன்னவர் தான் இவரு. எக்கச்சக்க வழக்குகளை இடி தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா சார்ஜ் ஷீட், அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப மட்டும்தாங்க அப்படின்னு சொன்னவர் சட்டத்துறை அமைச்சர். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, உடல் மெலிஞ்ச தோற்றத்துல செந்தில் பாலாஜி அவர்களை எப்ப நம்மளால பார்க்க முடியுது. உன் தியாகம் பெருசு, உறுதி அதனினும் பெருசு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறது தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள். எதிர்கட்சிகளோட விமர்சனம் இப்ப இன்னும் பெருசா மாறி இருக்குங்க. எங்க அதிமுக ஆட்சியில திமுக தான் செந்தில் பாலாஜி கை காமிச்சு அவ்வளவு குற்றச்சாட்டுகள் அடுக்குனீங்க. ஆனா நீங்க இப்ப இந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவா பேசுறது சரியாங்கன்ற மாதிரி பல பேர் விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. சோ தமிழக அரசியலுக்கான திரும்ப ஒரு முறை சூடு பிடிச்சி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவர் ரிலீஸ், இன்னொரு பக்கம் இவர் ரிலீஸ். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளா சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். சட்டப்படி இவர் அமைச்சராகிறதுல எந்த தடையும் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா கண்டிஷன்ஸ்ல அது சார்ந்த எந்த விஷயத்தையும் சுப்ரீம் கோர்ட் சொல்லலை. அப்படின்னா அடுத்து என்னங்க? நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.